இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாள் தியான பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஆறு வசனம் மூன்று. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். எந்த சூழ்நிலையில தாவீது எழுதுறார் அப்படின்னா, தாவீது காத்தூரில் பிடித்த போது சத்ரு அவனை எங்க போனாலும் அவனை எப்படி விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி கொண்டிருக்கிறான். எப்படியாவது சவுல் அவனை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி. இந்த சூழ்நிலையை ரொம்ப கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு தருணமும் மரணத்துக்கு அவன் தப்பி ஓடிட்டு இருக்கிறான். பாருங்க, தாவீது எப்பேற்பட்ட ஒரு வீரன். கோலியாத்துக்கு முன்பாக சமஸ்த இஸ்ரவேலும் பயந்து கோழைகளைப் போல ஒளிந்து கொண்ட சூழ்நிலையில அவன் ஒரு சாதாரண வாலிபனாய் அவனுக்கு எதிர்த்து நிற்கிறான். ஆனா அப்படிப்பட்ட தாவீதுக்கு கூட சில சூழ்நிலையில பாருங்க பயங்கள் வரக்கூடும் போல இருக்கு. இப்ப மனுஷனுக்கு பயம் என்பது ஒரு இயல்பான காரியம். சூழ்நிலை அதிகமாகும் பொழுது அந்த பயத்துக்குள்ள அவன் தள்ளப்படுகிறான். இங்க வாசிக்கிறான், தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். ஸோ இந்த சூழ்நிலைக்குள்ள போகும்பொழுது தாவீதுக்கும், தைரியமான தாவீது, கோலியாத்தை கொன்ற தாவீதுக்கும் பயம் வருகிறது. ஆனா பாருங்க, அது விஷயம் அல்ல. ஆனா அந்த பயம் வரும்பொழுது அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, தாவீது சொல்றான், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். ஹல்லேலூயா. இப்ப நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, பிள்ளைகள் தேர்வுக்காக சிலர் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம், சில பரீட்சைகளுக்காக சிலர் ஆயத்தமாகி கொண்டிருப்போம், சிலர் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ள நம்ம சிலர் இருப்போம். அநேக விதமான பயங்களில நம்ம அகப்படுகிறவர்களாய் நம்ம காணப்படும். எதிர்காலத்தை குறித்த, பிள்ளைகளை குறித்த, வியாதியை குறித்த, மரணத்தை குறித்த இப்படியான பயங்கள் நம்மை நெருக்குகிறதா இருக்கலாம். ஆனா பிரியமானவர்களே, ஒன்று நம்ம செய்ய முடியும். என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட பயங்கள் வரும்பொழுது நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று தாவீது சொல்கிறது போல, தாவீது தன்னுடைய சூழ்நிலையில தேவனை தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டிருக்கிறான். கர்த்தர் அவனுடைய எல்லா பயத்துக்கும் அவனை நீங்களாக்கி அவனை விடுவித்தார் என்று சொல்லி நம்ம சங்கீதம் முப்பத்தி நாலுலையும் வாசிக்க முடியும். அது மாத்திரம் இல்ல, அப்படி பயப்படுகிற நாளிலே தாவீது என்ன செய்யறான் பாருங்க, தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தைகளை புகழுவேன். வார்த்தைகள் என்ன? ஆண்டவர் நமக்கு பலப்படுத்தும்படியாய் பேசியிருக்கிறதான அந்த வார்த்தைகளை தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டு, கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார், கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று சொல்லி அந்த வார்த்தைகளின் நிமித்தமாக கர்த்தரை அவன் புகழ்ந்து அதோட சொல்ற அந்த வார்த்தையில, தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான். இதுதான் நம்பிக்கை பாருங்க. ஒரே மனுஷனுக்கு தான் முதல்ல சொல்றாரு, பயம் வருது, நான் பயப்படுற நாள்ல உம்மை நம்புவேன். ஆனா அதே மனுஷன் சொல்றான், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான். இது ரெண்டுக்கும் நடுவுல என்ன தெரியுமா இருக்கு?
ஆண்டவருடைய வார்த்தையும் ஆண்டவருடைய நாமமும் அவனுடைய நம்பிக்கையாய் மாறும் பொழுது ஹல்லேலூயா, அவன் பயப்பட மாட்டான். ஹல்லேலூயா. நம்ம கூட எந்த பரீட்சைக்குள்ள நம்ம இப்ப போகிறவர்களா இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையும் அவருடைய நாமமும் அவருடைய புகழ்ச்சியும் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, அவர் அதை நாம் நம்பி இருக்கும் பொழுது நாம் பயப்படோம். கர்த்தர் நம்ம எல்லா பயங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பார். God bless you. இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். ஆமேன், ஆமேன்.